வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. என்னுடைய பெயர் எம் வனஜா, துணை பேராசிரியர். ஐடி நம்பர் நாற்பது பதிமூணு இரநூத்தி பதினெட்டு, எடப்பாடி அறக்கட்டளை. இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஔவையார் இனிது இனிது ஏகாந்தம் இனிது என்று கூறியுள்ளார். தனிமையில் இருந்து பழக வேண்டும். மூளை உன்னிடம் சொல்லும், இவ்வளவு குப்பையாக இருக்கிறது என்று. மகரிஷி அவர்கள் கூறுவதும் அகத்தாய்வு செய், வித்தியாசமான செயல்கள் நம் பார்வைக்கு வரும். தினமும் ஐந்து நிமிடம் நிமிடமாவது யார் கண்களிலும் படாமல் தனிமையில் இருந்து பார்த்தோமானால் நம் ஆழ் மனதில் பல விஷயம் ஆழ்ந்த கடலில் இருப்பது போல் இருக்கும். இவை நம் பார்வைக்கே வராது. திடீர் என ஒரு நாள் தகுந்த சூழ்நிலை வரும்போது வெளிப்படும். அந்த சூழ்நிலை நம்மை பாதாளத்தில் தள்ளிவிடும். நம் குரு அவர்கள் அயராது விழிப்பு நிலையில் இருந்து ஒவ்வொரு வார்த்தையும் யோசித்து பேச வேண்டும் என கூறுகிறார். சிந்தனை செய்ய செய்ய நம்மிடம் மேன்மை வரும். ஆழ்ந்த சிந்தனை செய்ய வேண்டும். ஔவை தாய் சொல்லும்போது இனிது இனிது ஏகாந்தம் இனிது என்று. இனிமை எங்கு உள்ளது? ஏகாந்தம் இந்த பரவெளி, சுத்தவெளி, பரவசமான வான்காந்தம் நிறைந்த தூய பெருவெளி, ஒன்றும் இல்லாத ஒன்று, மூல ஆற்றல். ஆதியை தொழுதல் இனிது, கும்பிடுவது. நாம் எப்போதும் நம் உடல் வரையே சிந்திக்கிறோம். நம் எண்ணம் நம் உடலை விட்டு வான்காந்த தொடர்பு ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த எல்லையில்லா பிரபஞ்ச தொடர்பு நம் உடலுக்குள் ஊடுருவி வரும். நம் முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள், நம் குரு இந்த பேரியக்க மண்டலத்தில் உள்ளேன் என சொல்லியுள்ளார். நம் சிந்தனை இந்த பிரபஞ்சம் முழுவதும் இணைத்து கொள்ளும்போது ஔவை தாய் கூறியது போல் அறிவு உள்ளோர்களிடம் தொடர்பு ஏற்படும். நாம் எதை நினைக்கின்றோமோ அதுவாகவே நாம் மாறுவோம். உதாரணமாக, பகலில் ஒரு நபரை பார்க்கிறோம், இரவில் அந்த நபர் கனவில் வருவார். அல்லது ஒரு பொருளை பார்க்கிறோம், அந்த பொருளே கனவில் வரும். அதுபோலவே அரிது அரிது கனவிலும் நனவிலும் அறிவு உடையவர்களை பார்த்து கொண்டு இருப்பது. இதில் நாம் எதை வேண்டுமோ அதை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம்.
மௌனம் இருப்பதை பொறுத்து நம் குறைகள் நம் பார்வைக்கு வரும். நம்மிடம் மேம்பட்ட ஒரு பொருள் உள்ளது. அதையே திருமூலர் என்னும் சித்தர் உள்ளம் பெருங்கோயில் என்றார். தவம் கூட்டுத்தவம் சிறந்தது. ஔவைத்தாய் சொல்லும்போது தானமும் தவமும் தான் செய்தல் அரிது என்றார். ஆதியை தொழுதல் என்ற வார்த்தை நினைத்தால்தான் அறிவோடு நாம் தொடர்பு கொள்வோம். மகரிஷி அவர்கள் கவி எப்பொருளை எச்செயலை என்று எதை நினைக்கின்றோமோ அதுவாகவே நாம் மாறுவோம். முன்னோர்கள் எல்லாமே உள்நோக்கமாக வழிநடத்தி வந்துள்ளனர். குருவை பின்பற்ற வேண்டும். அகத்தாய்வு என படித்தால் செயலுக்கு வராது. அகத்தாய்வு செய்ய செய்ய புலன் கட்டுப்பாடு வந்துவிடும். குணநலப்பேறு கிடைக்கும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். ஒன்று உடல் உழைப்பு, ரெண்டு செல்வம் செல்வாக்கு, மூணு அறிவு. இவற்றை கொன்று கொண்டு பிறருக்கு தொண்டு செய்வோம். வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.